எல்லோருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த ஜூன் 4ஆம் தேதி அன்று தேர்தல் முடிவுகளானது வெளிவர இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கும் அவருடன் கூட்டணி வைத்த அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, வாக்கு எண்ணும் மையங்களுக்கு எக்காரணம் கொண்டும் காலதாமதமா போயிடாதீங்க, வேகமாவே வெள்ளனா போயிருங்க. அதே போல யார் லீடிங் வந்தாலும், அதாவது நம்ம கட்சி வந்தாலும் சரி, வேறு கட்சிகள் வந்து லீடிங் வந்தாலும் சரி, நீங்க கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் அங்கேயே இருந்து தலைமைக்கு வந்து நீங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. எவ்வளவு வாக்குகள் வந்து நம்ம வாங்கியிருக்கோம் செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட் வந்து நீங்க வந்து கொடுக்கணும்னு அவர் வந்து சொல்றாரு. இதை வந்து வெறுமனே எல்லா கட்சியுமே சொல்லுவாங்க, அந்த கட்சி சார்ந்த நிர்வாகிகளுக்கு வந்து அறிவிப்பு கொடுக்கறது தான். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை இன்னும் ஒருபடி மேல போய் நம்ம வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஈரோடு கிழக்கு என்பது கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாவட்டம் ஈரோடு. அந்த ஈரோட்ல ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. ஈரோடு என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கோட்டையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தான் ஒற்றை தலைமை என்று சொன்ன பின்பு, தான் தான் ஒற்றை தலைமை, நான் தேர்தலை சந்திச்சு இங்க வெற்றியை பெறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் நின்றார். அப்ப எல்லாத்துக்குமே தெரியும், அதிமுக இரண்டாக இருக்கிறது. ஒருங்கிணைப்பாளர் அவருடைய தலைமையில அதிமுக ஒரு பக்கம் இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில அது ஒரு அதிமுக தனியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வேளையில கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் கூட பாஜகவினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க எல்லாரும் ஒருங்கிணைந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே வேட்பாளர் நிப்பாட்டட்டும், அவர் நின்றா நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுவோம், நம்ம வாக்குகளை பிரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்க சொன்னாங்க. ஐயா அவர்கள் வாபஸ் வாங்கிட்டாங்க. அதற்கு பின்பு அங்க ஒற்றை மனிதராக நின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவினுடைய கூட்டணி கட்சி தான் அங்க நிக்கிறாங்க. திமுக கூட நிக்கல, காங்கிரஸ் அங்க நிக்குது. அந்த காங்கிரசுடன் போட்டி போட்டு ஏறக்குறைய 15 சுற்றுகள் வரை போராடி டெபாசிட்டை பெற்றார். அதுல வந்து முதல் ஒரு 10 சுற்றுகளுக்கு இடையிலேயே வந்து வேட்பாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினுடைய வேட்பாளர் வெளியே போயிட்டாரு. ஏன்னா தலையில துண்டப்பட்டு அவர் கிளம்பிட்டாரு, அவ்வளவுதான், நம்ம தோல்வி உறுதியாகி போச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி நின்றதுக்கு நமக்கு இதுதான் பரிசுன்னு சொல்லி போயிட்டாரு. ஆக அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை விடுறாரு. அதே போல இப்ப மக்களவை தேர்தல் வந்து நடைபெற்றுச்சு, எல்லாருக்கும் தெரியும். அந்த மக்களவை தேர்தல் அப்ப பல இடங்கள்ல எடப்பாடி பழனிசாமி தரப்பை சார்ந்த பூத் ஏஜென்ட்களே இல்ல. காலையில 10 மணிக்கு மேல எல்லாம் கிளம்பிட்டாங்க, எல்லாரும் வெளியில கிளம்பிட்டாங்க, யாரும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேல வந்து எல்லாம் எத்தனை ஓட்டுகள் பதிவாயிருக்குன்னு மட்டும் கேட்டு நம்ம தலைமைக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க அவங்க வேலையை கடமைக்கு செஞ்சிருந்தாங்க. அதையெல்லாம் தெரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நம்ம எத்தனை வாக்கு தான் இந்த மக்களவை தேர்தலில் வாங்குவோம், ஒரு 10 லட்சம் வாக்கு வாங்குவோமா மொத்தத்துக்கு, இல்ல ஒரு 20 லட்சம் வாக்கு வாங்குவோமா, இல்ல டெபாசிட் வந்து ஒவ்வொரு தொகுதியில் நம்ம வாங்கிருவோமா அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ளலாம்ன்ற ஒரு எதிர்பார்ப்புல நிர்வாகிகளுக்கு இது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஒருங்கிணைந்த அதிமுக ஒருவேளை மக்களவை தேர்தலை சந்தித்திருக்குமே ஆனால் உறுதியாக உறுதியாக சொல்லலாம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகள், புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் திமுகவினுடைய கூட்டணியை வீழ்த்தி 2026 அந்த சட்டமன்ற தேர்தலுக்கான வெற்றிக்கான அஸ்திவாரத்தை இங்கே போட்டிருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுயநலத்தின் காரணமாக கழகத்தை இன்று வரை ஒன்று சேர விடாமல் அதற்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மக்களவைத் தேர்தலோடு இல்லாமல் போய்விடுவார். 10 தோல்வி பழனிசாமியாக மாறுவதும் உறுதி. இதுல என்ன நமக்கு ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் அப்படின்னா, வெற்றி பெறக்கூடிய அணியினர் கூட இந்த அளவு கட்டுப்பாடுகள் விதித்து இந்த அளவுக்கு உத்தரவுகளை பிறப்பிக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெபாசிட் வாங்குவாரேன்னு தெரியல. இந்த 40 தொகுதியிலுமே தான் சொல்றோம், அவர் வெற்றி பெறவே வேண்டாம், எத்தனை தொகுதியில டெபாசிட் வாங்குவாங்க? அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க, பல இடங்கள்ல எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு டெபாசிட் கிடைக்காது, மூன்றாவது இடத்துக்கு போயிருவாங்க, நான்காம் இடத்துக்கு கூட, அதாவது நாம் தமிழர் கட்சியை தாண்டி கூட நான்காம் இடத்துக்கு வந்து போயிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட வேளையில இவருடைய இந்த அறிவிப்பு நகைப்பூட்டும் விதமாகத்தான் இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் ஜூன் 4ஆம் தேதி பிற்பகலுக்கு பிறகு யார் எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்கிறார்கள், யார் தலைமை பண்பிற்கு சரியானவர்கள் என்று மக்கள் யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள், மக்கள் யார் தலைமையை விரும்புகிறார்கள், தொண்டர்கள் யார் தலைமையை விரும்புகிறார்கள் என்ற அந்த தீர்ப்பு உறுதியாக தெரிவிக்கத்தான் போகிறார்கள். அன்று ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான விதை விதைக்கப்படும். நன்றி, வணக்கம்.